கூர்வாளின் ஃபேக்ட் செக்.
கிணறு வெட்ட பூதம் வந்த கதையானது சாய்ந்தமருது நகர சபைக்காக மக்கள் காங்கிரசின் தலைவரின் துரோகச் செயல். மக்கள் காங்கிரஸ் சாய்ந்தமருது மக்களின் உணர்வுகளையும் உரிமைகளையும் கொள்ளையடிக்கும் மாபியா கும்பலா? சாய்ந்தமருது மக்களின் உணர்வுகளை மதிக்காமலா சலீம் டி எஸ் துரோகிகளோடு இணைந்தார்? கூர்வாளின் ஃபேக்ட் செக் உங்களுக்காக கொண்டு வரும் விசேட நிகழ்ச்சி பாகம் இரண்டு. சாய்ந்தமருதுவை அதாவுல்லா ஏமாற்றினாரா என்ற ஒரு பதிவை சில நாட்களுக்கு முன்னர் முழுக்க முழுக்க உண்மை தகவல்களின் அடிப்படையில் KOOR VAAL கொண்டு வந்தது. அதன் தொடராக அண்மையில் காத்தான்குடி என்ற இடத்திலிருந்து இயங்கி வரும் ஒரு முகநூல் தொலைக்காட்சியில் சாய்ந்தமருதுவை சேர்ந்த அசீம் என்பவர் பல உண்மை தகவல்களை பிரித்து மேய்ந்தார். நிகழ்ச்சி தொகுப்பாளரின் பக்கசார்பான கேள்விகளுக்கு லாபகமாக பதில் வழங்கி சாய்ந்தமருது மக்களின் உண்மையான துரோகியான மக்கள் காங்கிரசின் முகத்திரையை கிழித்து தொங்கவிட்டதுடன் தொகுப்பாளருக்கும் சாட்டை அடியாக இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சாய்ந்தமருது மக்களின் ஆதரவுடன் அரசியல் களம் கண்ட சலீம் டி எஸ் மக்களின் விருப்பத்திற்கு மாற்றமாக மாபியா துரோகிகளுடன் இணைந்துள்ளதானது மன்னிக்க முடியாது என்றும் மக்கள் இதற்கு மிக விரைவில் பதில் கூறுவார்கள் என்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அசீம் கூறினார். நிகழ்வின் ஒரு பகுதியை கேளுங்கள்.
என்பதுதான் இந்த முகநூல் வாயிலாக மக்கள்
ஏன் நீங்கள் ஏசிஎம்சி மாஃபியா என்று சொல்கின்றீர்கள்?
ஏசிஎம்சி டீம் வாக்கு வங்குரோத்து வாக்கு வங்கி வங்கிகளை கொள்ளையடிப்பதற்காக ஒவ்வொரு பிரதிநிதியையும் அவர்கள் ஒவ்வொரு ஊர்லையும் எடுக்கிறேன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. வன்னியும் கண்டி இல்லை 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 அஸ்லாம் இல்லை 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 நான்
எல்லா எல்லா கட்சிகளும் எல்லா கட்சிகளும் அதைத்தானே செய்து கொண்டிருக்கின்றன. முஸ்லிம் காங்கிரஸாக இருக்கலாம், தேசிய காங்கிரஸாக இருக்கலாம், எல்லா கட்சிகளும் ஒவ்வொரு ஊர்களிலும் வாக்குகளை எடுத்துக் கொண்டிருக்கிறது.
இல்லை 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 அப்படி அப்படி இல்லை அப்படி இல்லை.
ஏன் ஏசிஎம்சி மாத்திரம் ஒவ்வொரு ஊர்களிலும் வாக்குகள் எடுக்கின்றது என்பதற்காக அதை மாஃபியா கட்சி என்று சொல்கின்றீர்கள்?
ஏனென்றால் சலீம் சாருக்கு நல்லா சலீம் சாருக்கு நல்லா தெரியும் சலீம் சாருக்கு நல்லா தெரியும் ஏசிஎம்சியோ எஸ்எல்எம்சியோ இந்த மருதனுடைய மருதூர் மண்ணுடைய துரோகிகள். ஏசிஎம்சி எஸ்எல்எம்சி மருதூர் மண்ணுடைய துரோகிகள்.
எப்படி துரோகிகள்?
ஏசிஎம்சி எப்படி துரோகின்னு நான் ஒரு விஷயம் சொல்றேன். இனவாதங்களை கக்குகின்ற மண்ணை மண்ணை இந்த மருதூர் மண்ணை தான் பாவித்தார். இனவாத கருத்துக்களை கக்குகின்ற வன்னியில் அங்க கக்கவில்லை, வன்னியில் அங்க போய் கக்குறல்ல. அதுல உதாரணம் என்ன என்னன்னா,
அப்படி என்றால் சஹ்ரானுடைய ஊர் சாய்ந்தமருது என்பதற்கு பின்னணியில் ரவுஃப் ஹக்கீமும் ரிசார்டும் இருக்கின்றார் என்று சொல்கின்றீர்களா?
இல்லை அவ்வாறு சொல்லவில்லை, அதை சொல்லவில்லை.
அப்படி என்றால் இனவாதத்தை கக்குகின்ற
இனவாதத்தை எவ்வாறு கக்கினார் உங்களுக்கு தெரியும். எப்படி கக்கினார்? சாய்ந்த மருது இலங்கை வரலாற்றிலே மொட்டு கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பது என்று டிக்ளேர் பண்ணது. பள்ளிவாசல் உட்பட மருது மக்கள் டிக்ளேர் பண்ணி நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். அந்த நேரத்தில் இந்த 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 வாக்குகளை கொள்ளையடிச்சு கொடுக்கிறது மாஃபியா டிவிக்கு தானே. இந்த கைக்கூலிகள் இந்த கைக்கூலிகள் ஏற்பாட்டிலே அந்த பீச்சில் ஒரு கூட்டம் நடக்குது.
எஸ்
அந்த கூட்டத்தில் அந்த கூட்டம் நல்லா கேட்டுக்கணும். ஏனென்றால் எங்களுக்கு ஆத்திரம். பசில் ராஜபக்ச வருகை தந்த போது நாங்கள் எவ்வாறான ஒரு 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 நீங்கள் தான் அதுக்கு கதாநாயகன் அனௌன்ஸ் பண்ண நினைக்கிறேன். அந்த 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 மேடையில் அந்த இடத்துல பசில் ராஜபக்சே நாங்கள் தூக்கிட்டு செல்ற அளவுக்கு நாங்கள் மருதூர் மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக நாங்கள் இயங்கினோம். அந்த பசில் ரூமி ஜவஹர்கிட்ட மிச்சம் கச்சிதமான முறையில் காய்ச்சிருக்கிறார். அந்த மக்களுக்கு நம்ம கட்டாயம் செய்யணும்னு சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி ஏன் சொன்னாருண்டா, நாங்கள் தான் இலங்கை வரலாற்றில் சாய்ந்தமருது ஒரு சுயேட்சை குழு தான் இலங்கை வரலாற்றில் ஒரு பெரிய ஒரு கட்சியோட எம்ஓஐ சைன் பண்ணாக்கள் நாங்கள். உங்களுக்கு வழங்கணும், எம்ஓஐ சைன் பண்ணாக்கள் நாங்கள். ஜனாதிபதி தேர்தலில் மொட்டுக்கு வாக்களிச்சா உங்களோட சபையை நாங்கள் தாரோம்னு சொல்லி எக்ரிமெண்ட் சைன் பண்ண எம்ஓஐ சைன் பண்ணாக்கள் நாங்கள். அந்த அடிப்படையில் மருதூர் மக்கள் முடிவெடுத்து இந்த மருதூர் மண்ணுடைய தாகத்தை அவசரமாக தீர்க்க வேண்டும் என்ற பொறிமுறைக்கு நாங்கள் முடிவெடுத்த மொட்டுல தான் நாங்கள் எலெக்ஷன் கேட்கிற. அந்த மொட்டுல எலெக்ஷன் கேட்கறதால கேட்கறத வச்சு தான் பஸ்ஸில் எங்களை பார்க்க வந்தார். அது நாங்கள் அமோகமான ஆதரவை காட்டினோம். அந்த காட்டினதுக்கு பிறகு தாங்கிக் கொள்ள இல்லாத இந்த தேசிய தேசிய தலைமைகள், தாங்கிக் கொள்ளாத இந்த சர்வதேச புரோக்கர் தேசிய தலைவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இந்த மருதூருடைய இந்த ஒற்றுமையை குலைக்க வேண்டும் என்பதற்காக பெரிய பெரிய இனவாத கருத்துக்களை அடிவதை தெறிக்க கத்தினவர் தான் ரிஷாட் பதியுதீன். துரோகம் செய்தவர் அவர். அதை யாரும் மறக்க முடியாது. அந்த துரோக அந்த இனவாத கருத்துக்களை இந்த பள்ளிவாசல் சமூகம் பிழை செய்கிறது, குமர்கள் வாழ முடியாது, அது செய்ய முடியாது, இதை செய்ய முடியாது என்று பெரிய பெரிய இனவாத கருத்துக்களை கக்கியதன் பின்பு அங்கே நேரடியாக அங்கே ஒளிபரப்படுகிறது சிங்கள சமூகத்தில். மருதூர் மண்ணை ஒரு இனவாத மண்ணாக பார்க்கின்றார்கள்.
அவர் அன்று கத்தியது இல்லை.
நல்லா கேட்டுக்கணும். அதன் பிற்பாடுதான் மருதூர் மக்களுடைய வாக்கு சரிவு ஏற்பட்டது. நல்லா விளங்கணும். அதன் பிற்பாடுதான் மருதூர் மக்களுடைய வாக்கு சரிவு ஏற்பட்டது. அதன் பிற்பாடு நாங்கள் பசில் ராஜபக்ச சந்திக்க போனோம்னா அந்த இடத்துல பேசப்பட்ட விஷயம், நீங்க என்னடாப்பா காரெல்லாம் தூக்கிட்டு போற அளவுக்கு நீங்க ஒற்றுமையா வந்து நீங்க வாக்களிச்சு ஆக மூவாயிரத்தி நாலாயிரம் போட்டு வாக்களிச்சு அதோட எங்களுக்கு ஒரு அரைஞ்ச மாதிரி போச்சு. அவ்வாறான ஒற்றுமைகளை குலைக்கின்ற தலைவர்களை நாங்கள் இனங்கண்டிருக்கின்றோம். அவர் ஒரு துரோகச் செயல். அது மாத்திரமல்ல, பல விஷயங்கள் எங்களுக்கு சபை தாரன்னு சொல்லி அறுபது நாள் விஷயத்தில் நாங்கள் அண்ணா அண்ணான்னு சொல்லி நாங்கள் அவரை தூக்கிக்கிற நேரத்தில் ஒரு கடிதம் ஒன்று பைசல் முஸ்துவா கேட்குற டைமில் பழைய டேட்டை போட்டு கடிதம் கொடுத்தா தான் அவர். அந்த நேரத்தில் ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்ட உடனே எங்களுடைய சகோதர கல்முனை மக்கள் படித்தவர்கள் வந்து சில விஷயங்களை வழங்கப்படுத்தியதாக நான் விட்டோ பண்ணு சொன்னவர் தான் அவர். அப்ப இந்த சாய்ந்தமல்ல படிச்சவர் இருக்கலையா? அப்ப இப்ப ஏன் சலீம் சாரை படிச்சவர் சொல்லி இனங்காட்டி நீங்க தூக்கின? எங்களோட தளபதியை ஏன் தூக்கின நீங்க? நாங்க வளர்த்த தளபதியை நீங்க தூக்கின காரணம் என்ன?
எங்களோட கேட்காம, ஊர்கிட்ட கேட்காம, உலமாக்கள்கிட்ட கேட்காம, பள்ளி சமூகத்தை கேட்காம, ஊர் மக்கள் ஒற்றுமையா இருக்கிற அந்த ஒற்றுமை மக்கள்கிட்ட கேட்காம தனியை நீங்க முடிவெடுத்து வாண்டு கூப்பிட்டா என்ன காரணம்? எல்லாம் தெரியும் எங்களுக்கு. அதனால தான் சொல்றோம், இந்த கிழக்கு மாகாணத்து அம்பாறை மாவட்டத்து மண்ணை இந்த மன்னன் தான் ஆளணும்.
என்றால்
இன்றிலிருந்து புரட்சி ஸ்டார்ட், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்.
சலீம் மக்கள் காங்கிரஸோடு இணைந்தது பிழை என்று சொல்கின்றீர்கள்.
பிழை, பச்சை பிழை.
ஏன் பிழை?
ஏன் பிழை?
ஒரு கட்சி மாறுவது பிழையா?
கட்சி மாறுவது ஜனநாயகம், அரசியல் செய்வது ஜனநாயகம், மக்கள் வாக்களிப்பது ஜனநாயகம். அதை நான் சொல்லவில்லை. எமது மருதூருக்கென்று ஒரு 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 வித்தியாசமான ஸ்ட்ராட்டஜியை நாங்கள் வகுத்தோம்.
இல்ல, அவர் மாறி இருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் தான் இப்பொழுது சொன்னீர்கள், சலீம் என்பவர் அதாவுல்லாவினுடைய வேட்பாளர் அல்ல, நாங்கள் கொண்டு போய் அவரை ஒப்படைத்தோம் அதாவுல்லாவிடம் என்று.
ஓம் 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 ஓம். ஏனென்றால் ஏன் சொல்ல வேணும்?
நீங்கள் தான் தேசிய காங்கிரசுக்குரிய ஆட்கள், சலீம் தேசிய காங்கிரசினுடைய ஆள் அல்ல.
ஓம் அல்ல, அன்றிலிருந்து
ம் அப்படி என்றால் சலீம் எந்த முடிவும் எடுக்கலாம் தானே?
எடுக்கலாம், அதுல மாற்றம் இல்லை, எடுக்கலாம், மாற்றம் இல்லை. ஏனென்றா அவர் கட்சிக்குள்ள ஒரு மெம்பர் ஆகிறதுக்கோ, அவர் கட்சிக்குள்ள பெரிய ஒரு உயர் பதவியில் இருக்கிறதுக்கோ அவர் அன்றிலிருந்து விடல, விரும்பல. இப்பதான் விளங்குது ஏன் விரும்பல என்று. அவருடைய டார்கெட், அவருடைய நிலைப்பாடு ஒரு வேறு விதமாக புத்தியை மழுங்கடிக்கின்ற ஒரு பிரைன் வாஷ் பண்ணப்படுறது. நாங்கள் இப்ப வெக்கப்படுறோம். ஒரு தளபதி, நிர்வாக புலி என்கின்ற ஒரு மருதூர் தளபதியை இப்படியெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டிட்டு போற அளவுக்கு இவரை புத்திருக்கின்றா. அல்ஹம்துலில்லா, மாஷா அல்லாஹ், அது நாங்கள் அவர் தலையெழுத்து அப்படி. ஆனால் இன்னும் நாங்கள் மதிக்கின்றோம் எங்களோட தளபதியை. மக்கள் வாக்களிக்கும் என்று சொல்லி சலீம் டிஎஸ் வந்து போனால் ஊர் திரும்பிடும் சொல்லி நினைக்கிறதெல்லாம்.
ஏன் சாய்ந்தமருதனுடைய வரலாற்றிலே சுதந்திரத்துக்கு பின் சலீமுக்கு சாய்ந்தமருதிலிருந்து பத்தாயிரம்
ஆ.